வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan TV. 2026 Tamilnadu சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சி வெற்றி அடையும், எந்த கட்சிக்கு அதிக வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு ஒரு உலக மகா டுபாக்கூர் கருத்து கணிப்பை வந்து ஒரு டுபாக்கூர் ஏஜென்சி வெளியிட்டிருக்காங்க. அந்த கருத்து கணிப்பை பார்த்த உடனே நமக்கெல்லாம் குபீர்னு ஒரு சிரிப்பு. இதுல என்ன கொடுமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் சினிமாவில தான் வந்து அந்த குரூப் வந்து வடையை சுட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அரசியல்லையும் வந்துட்டு நாங்கள் வடை சுடுறதுல பயங்கரமான கில்லாடி அப்படின்னு காமிக்கணும்னு ஒரு டுபாக்கூர் ஏஜென்சிக்கு பணத்தை கொடுத்து இந்த மாதிரி டுபாக்கூரான ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டு மக்களை வந்து சிரிக்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த கருத்து கணிப்போட ரிசல்ட்டை நான் சொல்கிறேன், நீங்களே கொஞ்சம் கேட்டு சிரிச்சிக்கங்க. டுபாக்கூர் கருத்து கணிப்புப்படி 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சி அதிக வாக்குகளை பெறும் அப்படின்னா, தமிழக வடைக்கழகம் 95லிருந்து 105 சீட்டு வரைக்கும் ஜெயிக்குமா. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற 234 தொகுதியில 95லிருந்து 105 சட்டமன்ற தொகுதிகளை வந்து tamilnadu வடைக்கழகம் கைப்பற்ற இருக்குதாம். மேலும் அவங்களோட ஓட் பேங்க் வந்து 34.55% வந்து அவங்களோட ஓட் பேங்க் இருக்குமா. அதனால தனிப்பெரும்பான்மையா திரு vijay அவர்கள் தலைமையில தமிழக வடைக்கழகம் ஆட்சி அமைக்க போகுது அப்படின்னு அந்த டுபாக்கூர் கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க. ஆனா படத்துல தான் வந்து ஒரு டைட்டில் போடுவாங்க, இக்கதையில் வரும் சம்பவங்கள் அனைத்தும் கற்பனையே அப்படின்னு. ஆனா இந்த கருத்து கணிப்பை வெளியிடுறதுக்கு முன்னாடி அந்த டைலாக் நீங்க போட்டிருந்தீங்கன்னா கரெக்டாக இருந்திருக்கும். இந்த கருத்து கணிப்பில் வரும் சம்பவங்கள் தகவல்கள் எல்லாமே கற்பனையே அப்படின்னு போட்டிருந்தீங்கன்னா சரியா இருந்திருக்கும். அதை வந்து போடாம விட்டாங்க, அதுதான் அங்க மிஸ்டேக்கு. சரி, அதை விடுங்க. அடுத்து ரெண்டாவது இடத்துல டிஎம்கே 75லிருந்து 85 தொகுதி வரைக்கும் ஜெயிக்க போறாங்க. அவங்களுக்கு வந்து 30.20% வந்து ஓட்டு வந்து விழப்போகுதாம். அதற்கடுத்து மூன்றாவது இடத்துல ஏடிஎம்கே 55லிருந்து 65 தொகுதிகள் வரைக்கும் வெற்றி பெற வாய்ப்பு இருக்காம். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி 5லிருந்து 10 சட்டமன்ற தொகுதிகள் வரைக்கும் வெற்றி பெற வாய்ப்பு இருக்காம். அது அவங்களோட ஓட் பேங்க் வந்து 4.40. இதுல என்ன ஒரு மிகப்பெரிய கூத்து காமெடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திரு seeman அவர்களின் தலைமையில் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டு 8% மேலான வாக்குகளை பெற்று ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியா மாறி இருக்கு. இப்ப கூட பாத்தீங்கன்னா ரீசெண்டா அந்த கட்சிக்கு வந்து விவசாயி சின்னத்தை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வகையில ஒவ்வொரு தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சி வந்து முன்னேற்ற பாதையில போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஆரம்பத்துல ஓட்டு சதவீதம் கம்மியா இருந்து இன்னைக்கு வந்து 8% வரைக்கும் தனித்து நின்று ஒரு கட்சி வந்து ஓட்டு வாங்கியிருக்கு. இத்தனைக்கும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு காசு கொடுக்கறது இந்த மாதிரி வந்து பொய் பிரச்சாரம் இதெல்லாம் எதுவும் பண்ணல. திரு seeman அவர்களின் உழைப்பு, அது மட்டும் இல்லாம அந்த கட்சியில இருக்கிற எக்கச்சக்கமான இளைஞர்களின் அந்த கருத்து மற்றும் மக்கள்கிட்ட அந்த கட்சி மேல இருக்கிற ஒரு நம்பிக்கை, மேலும் தமிழன் அப்படிங்கிற ஒரு உணர்வுல வந்து அந்த கட்சி வந்து மேலோங்கி வருது. எங்க வந்து இந்த கட்சி வந்து அடுத்து நம்மளை ஜெயித்திர போகுது அப்படின்னு மற்ற திராவிட கட்சிகளுக்கு ஒரு பயமே வந்துருச்சு. திரு சீமானை கண்டுதான் உண்மையிலேயே மற்ற கட்சிகளுக்கு ஒரு பயமும் ஒரு பதற்றமும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே வந்து 8% வாக்குகள் வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்குது. அப்படி இருக்கும்போது அடுத்தடுத்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சியை பார்த்து இவங்களுக்கு மிகவும் பயம் வந்துருச்சு. அடுத்த தேர்தல் இன்னும் வந்து 12ஆம் மாறலாம், 15ஆம் மாறலாம், எப்படி வேணா மாறலாம். கூட்டணி வைத்து வாக்குகளை சேகரிக்க முடியாத, காசு கொடுத்து வாக்குகளை சேகரிக்க முடியாத இந்த சூழல்ல திரு seeman அவர்களின் நாம் தமிழர் கட்சி ஒரு ரூபா கூட யாருக்கிட்டையும் காசு கீசு எதுவும் கொடுக்காம மக்களை நம்பி களத்துல இறங்கி 8% ஓட்டுகளை வாங்கி இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியா மாறி இத்தனைக்கும் விவசாயிகளுக்காக போராடின கட்சியில முதலிடத்துல இருக்கிற இந்த நாம் தமிழர் கட்சி பாத்தீங்கன்னா இப்போ விவசாயி சின்னத்தையே வந்து கட்சி சின்னமா வாங்கியிருக்காங்க. அதாவது தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு அந்த சின்னத்தை வந்து ஒதுக்கி இருக்கு. சரியான கட்சிக்கு சரியான சின்னத்தை கொடுத்துருக்குறாங்க. அதற்கு முதல்ல வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மேலும் இதுல எப்ப இந்த கருத்து கணிப்பை வந்து ஏன் வந்து இந்த மாதிரியான ஒரு கருத்து கணிப்பை வெளியிடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆரம்பத்திலேயே எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. திரு vijay அவர்கள் டிஎம்கேவால களமிறக்கப்படுறாரா அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. ஏன்னு கேளுங்க, நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து திராவிடத்தை எதிர்த்து தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து வருது. எங்க தமிழ் தேசியம் வந்து tamilnadu ல மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்து தமிழ் தேசியம் வந்து மக்கள் மனசுல பதிந்து தமிழ் தேசியம் வந்து ஒரு ஆட்சியா மாறிடுமோ அப்படின்னு ஒரு பயம் பார்த்தீங்கன்னா இந்த திராவிட கட்சிகளுக்கு ஏற்பட்டு போச்சு அப்படின்னு சொல்லலாம். எப்படியாவது திரு seeman அவர்களையும் நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியையும் தடுக்கணும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருக்காங்கன்னு தோணுது. அந்த ஒரு பிளானின் அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா TVK அப்படின்னு ஒரு கட்சி வந்து திரு vijay அவர்களால் உருவாக்கப்படுது. இது நீங்க முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, திரு vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா திமுகவை சார்ந்த பட தயாரிப்பு நிறுவனங்கள்ல இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 படங்கள் வரைக்கும் நடிச்சிருக்காரு. 5 படங்களுக்கு டிஎம்கே சார்ந்த அந்த பட தயாரிப்பு நிறுவனங்கள் சன் பிக்சர்ஸு அப்புறம் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் கிட்ட வந்து பணம் வாங்கிட்டு படம் நடிச்சு கொடுத்துருக்காரு. இத்தனைக்கும் அவர் வந்து ரொம்ப நெருங்கிய வட்டாரத்தில் தான் இருக்கிறாங்க. இந்த சமயத்துல தான் திரு சீமானை எப்படி தோக்கடிச்சு மறுபடியும் மீண்டும் வந்து டிஎம்கேவோட ஆட்சி தான் தொடரணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக பார்த்தீங்கன்னா விஜயை களமிறக்குறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டிஎம்கேல இருந்த ஆதவ் அர்ஜுனா வந்து விசிகேவுக்கு போய் விசிகேல வந்து மறுபடியும் vijay கூட இணைகிறாரு. இது எல்லாம் பார்க்கும்போது அப்ப ஃபண்டு எங்க ஃபண்டு வந்து அந்த தமிழக வெற்றி கழகம் கட்சி செயல்பாட்டுக்கு vijay வந்து ஒரு ரூபா கூட தரதா இல்லை. ஃபண்டு யார் கொடுக்குறாங்கன்னா ஆதவ் அர்ஜுனா. அந்த பணம் எங்க இருந்து வருது? அவர் லாட்டரிகள் சம்பாரிச்சு தான் சொல்றாங்க. இது எதுன்னு அவங்க மாமனார் வந்து லாட்டரின்னு சொல்றாங்க, அது மூலமா அந்த பணம் வருது அப்படிங்கிறாங்க. பிரசாந்த் கிஷோர் வந்து இதற்கு முன்னாடி தேர்தலில் வந்து டிஎம்கேவுக்கு வேலை பார்த்தவர், இப்ப அப்படியே தவெகவுக்கு வேலை பார்க்குறாரு. எப்படி வந்து டிஎம்கேவில் இருக்கிற நபர்கள் முக்கிய புள்ளிகள்லாம் வந்து டிவிகேக்கு போனாங்க.
இது ஒரு கேள்வி நமக்கு இருக்கா? இன்னொன்னு என்னன்னா, இந்த கருத்து கணிப்புல நாம் தமிழர் கட்சி வந்து 4.4% ஓட்டு தான் வாங்கும் அப்படின்னு கிட்டத்தட்ட பாதி ஓட்டுகளை குறைச்சு சொல்லியிருக்காங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சியை தடுத்து நிறுத்தி மீண்டும் திமுகவை வெல்ல வைக்கிறதுக்கு தான் இவங்க vijay தலைமையில் TVK அப்படிங்கிற ஒரு கட்சி, டுபாகூர் கட்சி வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இத்தனைக்கும் பாத்தீங்கன்னா TVK சார்பா இது வரைக்கும் எந்த ஒரு tamilnadu ல நடக்கிற எந்த ஒரு பிரச்சனைக்குமே வந்து பெருசா ஒரு போராட்டம் எதுவுமே பண்ணல. அந்த கட்சியில் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா யாருக்குமே வந்து எப்படி ஒரு கருத்தை பேசணும், என்ன ஏதுன்னு ஒண்ணுமே தெரியல. கட்சியோட கொள்கை என்ன அப்படின்னு கேட்டா அந்த திராவிடம் அப்படிங்கிற அந்த திமுகவோட கொள்கை என்ன இருக்கோ அதை அப்படியே தூக்கி இவங்க எங்களோட கொள்கை அப்படின்னு சொல்லி அந்த பேப்பர் அப்படியே காமிக்கிறாங்க. இதுதான் நடக்குது. மேலும் வந்து இன்னொன்னு என்ன இந்த இடத்துல செக் பாயிண்ட்னு பாத்தீங்கன்னா, திராவிடமும் தமிழ் தேசியமும் எங்களோட கொள்கை அப்படின்னு ஒரு உல்டா விடுறாங்கல்ல. இதுல எங்க வந்து அந்த தமிழ் தேசியத்தை எதனால ஆட் பண்றாங்கன்னா, திரு seeman அவர்களின் ஓட்டுகளை பிரிக்கணும் அப்படின்னா திரு seeman அவர்களின் கொள்கையை நமது கொள்கையா மாற்றி அந்த ஓட்டுகளை பிரிக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் பாத்தீங்கன்னா திராவிடமும் தமிழ் தேசியமும் எங்களோட இரு கண்கள் அப்படின்னு ஒரு உல்டா வேலையை பார்க்கறது. சரி சரி, திராவிடம்னா என்ன, தமிழ் தேசியம்னா என்ன, அதையாவது சொல்லுங்க, விளக்குங்க அப்படின்னு சொல்லி அந்த கட்சிக்காரன் கேட்டா ஒருத்தனுக்கும் ஒரு இலவுமே தெரியல, எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க. அந்த கட்சியோட கொள்கையை சொல்லலாம்ல, திராவிடம்னா என்ன விளக்கமா சொல்லு, தமிழ் தேசியம்னா என்ன விளக்கமா சொல்லு, நீ ஆட்சிக்கு வரேன்னு சொல்றீங்களா, ஆட்சிக்கு வந்து என்ன பண்ணுவீங்க, இது வரைக்கும் இவ்வளவு ஊழல் நடக்குது, அதை எதிர்த்து கேட்டிருக்கீங்களா, அதை பத்தி ஒரு அறிக்கை ஒரு குரல் எதுவுமே கொடுக்கலையே, எந்த ஒரு ஊழலை பத்தியும் பேசுறதுக்கு உங்களுக்கு வந்து எந்த ஒரு நாக்கே வரமாட்டேங்குது, வாய் பேச மாட்டேங்குது, எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க. இதுல இருந்து உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திரு seeman அவர்களை ஓட்டுகளை பிரிப்பதற்காக தான் TVK அப்படிங்கிற ஒரு கட்சி வந்தது. கண்டிப்பா அந்த கட்சி பார்த்தீங்கன்னா ஒரு 5 முதல் ஒரு 7% ஓட்டு வாங்கினாவே பெரிய விஷயம். இந்த சதவீதம் கூட ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vijay அப்படின்னா ஒரு பெரிய நடிகர், அவர் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு அப்படின்னு இந்த முட்டாள் ரசிகர்களும் ஓட்டு போட்டு அந்த ஓட்டை வந்து கொடுப்பாங்க, அவ்வளவுதான். மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்சியில வந்து ஒரு எம்எல்ஏ தான் வரப்போறாரு அப்படின்னு சொல்லலாம். அது வந்து திரு விஜயாகத்தான் இருக்கும். vijay வந்து தோக்கணுமா ஜெயிக்கணுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஜெயிக்கணும். ஏன்னா தோத்துட்டா மறுபடியும் படம் நடிக்கிறதுக்கு போயிட்டு அங்க வந்து மறுபடியும் வடை சுட ஆரம்பிச்சுக்குவாரு. அதனால vijay வந்து இந்த எலெக்ஷன்ல வந்து vijay மட்டும் கண்டிப்பா ஜெயிப்பாரு. மற்ற எந்த இடத்துலயுமே எந்த அந்த கட்சியை சார்ந்த யாருமே வெற்றியை பெற போறதே கிடையாது அப்படிங்கிறது நல்லா தெரியும். மேலும் பாத்தீங்கன்னா திரு seeman அவர்களின் ஓட் பேங்க் வந்து கண்டிப்பா இந்த எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா இந்த 2026 சட்டமன்ற எலெக்ஷன்ல வந்து அந்த கட்சியோட கொள்கை, திரு seeman அவர்களின் கருத்து பேச்சாற்றல், இது எல்லாத்தையுமே பயன்படுத்தி அந்த கட்சி வந்து 10% முதல் 15% வரைக்கும் கண்டிப்பாக பெறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. TVK அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆகுது. கட்சி ஆரம்பிச்சுட்டு இவர் ஒரு பக்கம் படம் நடிச்சிட்டு இருக்கிறாரு. கோட்னு ஒரு படம் வந்துச்சு, கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் வந்துச்சு. அடுத்து ஜனநாயகன் ஒரு படம் தேர்தலுக்கு முன்னாடி வரப்போகுது, 2026 தேர்தலுக்கு முன்னாடி.
கட்சி ஆரம்பிச்சுட்டு படம் தான் நடிச்சிட்டு இருக்கிறாரு. இது வரைக்கும் அந்த கட்சி சார்பாக எந்த ஒரு போராட்டம் எதுவுமே பண்ணல. ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒரு குரல் கொடுக்கல. கேட்டா ஒரு மேடையில வந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு சொல்லி இவர் சொன்னது வந்து திரு ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து பேசிட்டாராம். அதை வந்து டிஎம்கே காரங்களே கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு பேர் தான் வந்து எதிராக குரல் கொடுக்கறது. மக்களே பார்த்துக்காங்க, இந்த கட்சி வந்து இந்த லட்சணத்துல தான் இருக்குது. இது வந்து ஒரு டுபாக்கூர் கட்சி, டுபாக்கூர் கருத்து கணிப்புங்கிறது இது வந்து நல்லாவே தெரியுது. பொதுவாக இந்த vijay ரசிகர்களும் இந்த TVK தற்குறிகளும் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நீ வந்து தமிழக வெற்றி கழகத்தை எதிர்த்து பேசுற, vijay வந்து இது பண்ணி ட்ரோல் பண்ணி பேசுற அப்படின்ட்டு நீ வந்து டிஎம்கே ஊப்பியா தான் இருப்ப அப்படின்னு சொன்னாங்க. இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும் உண்மையான டிஎம்கே ஊப்பி யாருன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.